அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, இரு பொருள் தரும் வார்த்தை. இரு பொருள் தரும் வார்த்தைன்னா சிலேடை. சிலேடை. ரெண்டு, மேலிருந்து கீழ். இயக்குனர் பேச்சு வழக்கில். இயக்குனர் அப்படின்னா டைரக்டர். டை ர இ ட இர் டைரக்டர். ஆறு, இடமிருந்து வலம். பொன்னி நதியின் மூலம் இந்த இடத்தில் தொடங்குகிறது. பொன்னி நதியின் மூலம் எதுனா தலைக்காவேரி. தலைக்காவேரி. பதினொன்று, இடமிருந்து வலம். நாயகன் திரைப்பட நாயகனின் பெயர் டேஸ் நாயக்கர். வேலு நாயக்கர். வேலு வேலு வேலு. மேலிருந்து கீழ். ஆறு, டணால் டேஸ் ஒரு பிரபல நகைச்சுவை நடிகராக விளங்கியவர். டணால் தங்கவேலு. தாயிற்கு இங் வேலு தங்கவேலு. அப்புறம் மூன்று, இடமிருந்து வலம். அரைக்காலில் பாதி. அரைக்காலில் பாதி வீசம். வி ச இம் வீசம். நான்கு, மேலிருந்து கீழ். குறைவான கூந்தல் கொண்ட பெண்கள் இதை பயன்படுத்துவது உண்டு. சௌரி. ச ரி இருக்கு, பூதான் பொண்ணு சௌரி. ஐந்து, இடமிருந்து வலம். உணவு கட்டுப்பாட்டை மேற்கொண்டால் டேஸ் குறையும். அதாவது உணவு கட்டுப்பாட்டை மேற்கொண்டால் என்ன குறையும்? எடை தான் குறையும். எடை ஏ டை எடை குறையும். ஐந்து, மேலிருந்து கீழ். நினைத்தேன். நினைத்தேன் ஏ இருக்கு, அப்போ எண்ணினேன். ஏ என் நி நேன் எண்ணினேன். ஒன்பது, மேலிருந்து கீழ். இறந்தவரை இந்த சொல்லால் குறிப்பிடுவது உண்டு. அமரர். அ ம ர இர் அமரர்.
பதினான்கு இடமிருந்து வலம். டேஸ் இல்லாத பேச்சை பிதற்றல் எனலாம். அர்த்தம் இல்லாத பேச்சை. அர்த்தம் அ இர் இத்தையும் அர்த்தம் இல்லாத பேச்சை பிதற்றல். பதிமூணு மேலிருந்து கீழ். மேரி டேஸ் ஒரு பிரபல குத்துச்சண்டை வீராங்கனை. மேரி கோம், கோ தான் போடணும், இம் இருக்கு கோம். பதினைந்து மேலிருந்து கீழ். பதினைந்து மேலிருந்து கீழ். தீய செயல்கள் நடைபெறும் போது அவற்றை டேஸ் இத்து நிறுத்த முயற்சிக்க வேண்டும். தீய செயல் நடைபெறும் போது தடுத்து நிறுத்த வேண்டும். தாயிற்கு டூ தான் போடணும், தடுத்து. பதினேழு மேலிருந்து கீழ். முனிவர்களின் டேஸ் வெளிப்பாடு சாபம். முனிவர்களின் கோப வெளிப்பாடு. அப்போ இது என்ன வருது பார்த்துருவோம். இருபது இடமிருந்து வலம். நடராஜர் என்றவுடன் நினைவுக்கு வரும் தலம் சிதம்பரம். சிதயம் ப சி சிதம்பரம். சி த இம் பரயும் சிதம்பரம். பதினேழு மேலிருந்து கீழ். முனிவர்களின் டேஸ் வெளிப்பாடு சாபம். கோப வெளிப்பாடு, கோ தான் போடணும், கோப. பதினெட்டு மேலிருந்து கீழ். பெயர் ஆங்கிலத்தில் பெயருக்கு இது நேம், நே தான் போடணும், இம் இருக்குது நேம். எட்டு இடமிருந்து வலம். அடக்கம். அடக்கம்னா ப நி உ, அடக்கம்னா பணிவு. ஏழு மேலிருந்து கீழ். மன்னர். மன்னர்னா இங்கே வே இருக்குது. வேந்தர், வே இன் த இர் வேந்தர். பனிரெண்டு இடமிருந்து வலம். பூவோடு சேர்ந்த இதுவும் மனம் பெறும். பூவோடு சேர்ந்த நார், நா தான் போடணும், இரு இருக்கு நார். பனிரெண்டு மேலிருந்து கீழ். துர்வாசனை. துர்வாசனை நாற்றம், நா இற்றையும் நாற்றம். பத்து இடமிருந்து வலம். கொடையாளி. தர்மவான், த இருக்கு, இர் ம இருக்கு, வா தான் போடணும், இன் இருக்கு, தர்மவான். பதினான்கு மேலிருந்து கீழ். சாணக்கியர் எழுதியது டேஸ் சாஸ்திரம். சாணக்கியர் எழுதியது அர்த்த சாஸ்திரம். அ இர் இத்த அர்த்த சாஸ்திரம். பதினாறு மேலிருந்து கீழ். இதை ஆண் பெண் இருவருக்கும் பொதுவில் வைப்போம் என்றார் பாரதியார். கற்பு. க இர் பு கற்பு. பதினெ பதினாறு பதினாறு. இடமிருந்து வலம். படித்தவர், படித்தவர் காயிற்கு, அப்போ இங்கே கற்றவர், காயிற்ற காயிற் கற்றவர். பத்தொம்போது. இடமிருந்து வலம். ஆப்கானிஸ்தானின் தலைநகர் காபூல். காபூல் காபூல். எல்லாமே எழுதிட்டோமா? எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்து எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.